ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. andhra மாநிலம் சித்தூர் மாவட்டம் கங்கதர நெல்லூரை சேர்ந்தவர் தான் ஷைலஜா. இவர் mbbs படிச்சிருக்காரு. இவருக்கும் அரசு பள்ளியில ஆசிரியரா பணிபுரிந்து வர்ற rajesh என்பவருக்கும் நேத்தைக்கு காலையில ஒரு விநாயகர் கோவில்ல பெற்றோர்கள் உறவினர்கள் முன்னிலையில திருமணம் நடந்திருக்கு. திருமணம் நடந்த அன்றைக்கு இரவு பெண் வீட்டுல வழக்கமான சடங்குகளுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதான் முதலிரவுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஷைலஜா வந்து ரூம்குள்ள போயிருக்காங்க. போயிட்டு கொஞ்ச நேரத்தை திருப்பி வந்துட்டாங்க. மறுபடியும் வந்து உறவினர்கள் எல்லாருமே வந்து ஷைலஜாவை வந்து ரூம்குள்ள அனுப்பியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல ஷைலஜா வந்து ரத்த காயங்களோட திருப்பி வந்திருக்காங்க. உடனே அவங்கள வந்து hospital அட்மிட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு விசாரிக்கும் போது ஷைலஜாவுடைய வாயை வந்து கட்டி பிளேடால மாப்பிள்ள வந்து அறுக்க ஆரம்பிச்சிருக்காரு. உடனே பதறி அடிச்சுட்டு போய் ஷைலஜா வந்திருக்காங்க. இந்த கல்யாணத்துக்கு 60 லட்சம் ரூபாய் பெண் வீட்டார் செலவழிச்சிருக்காங்க. எங்களுடைய பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்த rajesh மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும், எங்களுடைய பணத்தை திருப்பி தாங்க அப்படின்னு பெண் வீட்டார் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் andhra மாநிலத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.